ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி பதினைந்தாவது ஸ்லோகம். இது ஒரு விசேஷமான ஸ்லோகம். பாருங்க எப்படி இருக்கு. அபிதோ மணிபாதுகே நிபத்தை கிருதசம்ஸ்கார விசேஷம் ஆத்மரத்னைஹ குருதே பவதி பதம் முராரேஹே கடினோஸ்மின் ஹிருதி மே நிவேசயோக்யம். அபிதோ மணிபாதுகே நிபத்தைः கிருதசம்ஸ்கார விசேஷம் ஆத்மரத்னைः குருதே பவதி பதம் முராரேஹே கடின கடினேஸ்மின் கடினே அஸ்மின் ஹிருதி மே நிவேசயோக்யாம். அது கடினமான என்னுடைய மனத்துக்குள் பெருமானுடைய திருவடிகள் புகும்படியாக செய்ய வேண்டும். இதுதான் கடைசியில் அந்த குருத்தே இருக்கா, கருத்தே பவதி பதம் முராரேகே கடினே அஸ்மின் ஹிருதி மே நிவேச யோக்யாம். பாருங்க எப்படி இருக்கு. மணிபாதுகே, மணிபாதுகையே அபிதோ நெருக்கமாக வேயப்பட்ட, நெருக்கமாக பதிக்கப்பட்ட ஆத்ம ரத்னைகி உமது ரத்ன கற்களால் நிபத்தைகி பெருமானுடைய திருவடிகளோடு எப்போதும் ஸ்பர்சத்தில் இருக்கிறீர் நீர். கரெக்டா? பெருமானுடைய திருவடியோட எப்பயும் டச்சில் இருக்குது. அப்போ பவதி இருக்கிற தேவரீர் முராரேகே பதம் பெருமானுடைய திருவடிகளை சம்ஸ்கார விசேஷம் கிருத, வேற ஒன்றும் இல்லை, இதுக்கு சம்ஸ்கார விசேஷம்னா ட்ரைனிங் கொடுக்குறது, விசேஷமான ட்ரைனிங் கொடுப்பதில் வல்லவர். சம்ஸ்காரம்னா பயிற்சி கொடுப்பதுன்னு அர்த்தம், கிருத அதை செய்கிறீர்னு அர்த்தம். அதுக்கு எப்படி அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம? கடினமான ரத்னம் போன்ற பரப்புகளுடன் உராயக்கூடிய பயிற்சி தர வல்லவராய் இருக்கிறீர். உம்முடைய மேற்பரப்பில் இரத்த கற்கள் இருக்குது, அது கடினமானவாக இருக்கு, கடினமானவைகளாக இருக்கிறது. அதனுடைய பெருமானுடைய அதில் அதோடு பெருமானுடைய திருவடிகள் எப்போதும் உராய்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆகையினால் என்ன என்ன பண்ணீர்? அந்த பெருமானுடைய திருவடிகளை கடினமான பொருள்களோடு பரப்புகளோடும் உரு உராய்ந்து கொண்டிருப்பதற்கான உராய்ந்து கொண்டிருப்பதற்கான பயிற்சியை தர வல்லவராய் இருக்கிறார். அர்த்தமாயிட்டு இப்போ அந்த திருவடிகளை மே அடியேனுடைய கடினேஸ்மின் ஹிருதி கடினமான இந்த இதயத்திலும் நிவேச யோக்யா நிவேச யோக்கியம் ஊடுருவ தக்க பலமுள்ளதாக குருத்தே செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? பாதுகே உம்முடைய மேற்பரப்பில் உள்ள மேற்பரப்பில் உள்ள ரத்ன கற்கள், அதனால் அந்த பகுதி எப்பொழுதும் கடினமாக இருக்கும், கடினான கடினமான பரப்பாக இருக்கும். பெருமானுடைய திருவடி அதோடு எப்பொழுதும் டச்சில் இருக்கும், உராய்ந்து கொண்டே இருக்கும். அதனால் பெருமானுடைய திருவடிகள் கடினமான பொருள்களோடு எப்படி இருக்கணுங்கிற ஒரு பயிற்சி பெருமானுடைய திருவடிகளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அப்படிப்பட்ட நீர் என்னுடைய ஹிருதயம் இருக்க அதுவும் ரொம்ப கடினமானது. இந்த கடினமான இதயத்துக்குள் பெருமானுடைய திருவடிகள் நுழையும்படியாக ஊடுருவும்படியாக பெருமானுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த ஸ்லோகம். அர்த்தமாக தான் நினைக்கிறேன், புரியுறது. You are able to enjoy the content. Okay, ஸ்லோகத்தை படிச்சுடலாம். அபிதோ மணிபாதுகே நிபத்தை கிருத சம்ஸ்கார விசேஷம் ஆத்மரத்னை குருதே பவதி பதம் முராரே கடினேஸ்மின் ஹிருதி மே நிவேசயோக்யாம். நிவேசயோக்யாம்னா நுழைவதற்கு தகுதியான பயிற்சியை தகுதி உள்ளதாக செய்ய வேண்டும் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.